ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது குச்சியாக இருக்கிற ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ் பிளான்ட்டு பார்த்தா தெரியும். இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு நான் வந்து ஆரஞ்சு பழம் ஜூஸ் வந்து மேலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். தளிர் வருது பாருங்கள். 2 டேஸ்லேயே உங்களுக்கு 3 டேஸ்லேயே கூட தளிர் பார்க்கலாம். ஆரஞ்சு பழம் தோல்லாம் தோல் ஊற வச்சு தெளிக்கலாம், இல்லைன்னா பழம் ஜூஸும் தெளிக்கலாம். அதாவது பழம் கொஞ்சமாக வந்து பிழிஞ்சு எவ்வளோனாக்கா அந்த பழம் ஜூஸ் பிழிஞ்சிட்டு ஆரஞ்சு பழம் ஜூஸ் வந்து 1/4 கிளாஸ் எடுத்துட்டு ஒரு அரை ஜக்கு தண்ணியில் கலந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் செடி முழுசாக. அப்போ உங்களுக்கு நிறைய தளிர் வரும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இது போல் நம்ம மேலுக்கு தண்ணியில் கையால் தான் தெளித்தேன் அன்றைக்கி வீடியோவில், நிறைய தளிர் வந்தது. ஏன்னா நம்ம என்னென்ன கொடுத்துருக்குறோம் செடிக்கு சொன்னால் குச்சியாக இருந்தால் கூட ஆரஞ்சு பழம் தோல் கூட நீங்கள் மேலுக்கு தண்ணியில் ஊற வச்சு தெளித்து விடலாம். இப்போ இந்த பட்டன் ரோஸ் பிளான்ட் பாருங்கள், மாடியில் ரொம்ப உச்சி வெயிலில் முன்ன வச்சுட்டு ரொம்ப இலையெல்லாம் கொட்டி போயிடுச்சு. இப்போது சாயில்குள்ளே தேவையில்லாத செடியெல்லாம் இருந்தால் சப்போஸ் அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பிரான்ச்சஸ் அங்கங்கே நுனி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ணலாம். என்ன ஸ்ப்ரே பண்ணுறது மேலுக்கு நிறைய தளிர் வர்றதுக்குன்னா, இது வந்து லெமனு, பாதி லெமன் கொண்டு வந்திருக்கேன். எதுக்குன்னா நம்ம தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். எதுக்குன்னா லெமன் வந்து குளிர்ச்சி, வெயில் டைமுக்கு கூட நல்லது இது ஸ்ப்ரே பண்ணால். அதுக்காக தான் நான் லெமன் எடுத்துன்னு வந்து தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அளவு தெரியாமல் எவ்வளோ ஸ்ப்ரே பண்ணோம் தண்ணியில் கலந்துன்னா செடிக்கு பாதிப்பாயிடும். நீங்கள் அளவு தெரிஞ்சுக்கிட்டு தான் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும், நிறைய ஊற்றிடக்கூடாது லெமன் ஜூஸு. இப்போ எந்த அளவுக்குன்னா நீங்கள் வந்து ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும் தண்ணி, பிளெயின் வாட்ரு. இது வந்து 3 கிளாஸ் எடுக்கிறீங்கன்னா இப்போ பாருங்கள், அரை பழத்தில் நம்ம பாதி தான் பிழியணும். நீங்கள் 5 கிளாஸ் வரைக்கும் எடுக்கலாம். 5 கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபுல்லாகவே நீங்கள் பிழிஞ்சிடலாம். நான் வந்து 3-4 கிளாஸ் அளவுக்கு தான் நான் ஊற்றிருக்கேன் இதில் பிளெயின் வாட்ரு. பாதி பழம் பிழிஞ்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றிட்டு கூட இந்த மாதிரி ஜூஸ் பிழிஞ்சு விட்டுடலாம் அரை பழம் எடுத்து. இந்த மாதிரி நம்ம லெமன் சேர்க்கும்போது இப்போது அரிசி கவுன தண்ணியெல்லாம் நம்ம 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுறோம், நல்லா தளிர் வருது அப்படின்வோம். நம்ம எப்போவுமே அதே சேர்க்காம கொஞ்சம் இந்த மாதிரி மாற்றி இந்த மாதிரி லெமன்லாம் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இப்போ கண்டிப்பாக நல்லது செடிக்கு, வெயிலுக்கு.
ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது, இது போல் கொடுக்கும்போது வெயில் இல்லாமல் பார்த்துக்கணும். ஈவினிங்கில் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், நல்லது. ஏன்னா ஃபுல்லாக நம்ம நிறைய நேரம் வந்து நைட் போயிடும். அதுக்கப்புறமா காலையில் வந்து நல்ல தண்ணி ஸ்ப்ரே பண்ணிடணும். அதாவது இப்போது லெமன்லாம் பிழிஞ்சிருப்பீங்க, செடி மேலே ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க. காலையில் எழுந்தோடனே மேலுக்கு நல்ல தண்ணி எடுத்து கழுவிடணும். அதுதான் நல்லது. நீங்கள் தொடர்ந்து 2 டேஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா லெமன் ஜூஸு நல்லது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அடிக்கடி நீங்கள் கொடுக்கக்கூடாது, ஒரு 2 வாட்டி கொடுத்தாலே போதும். எதுக்கு மறுநாள் கழுவிடணும்னு சொல்கிறேன்னா, கொஞ்சம் ஆசிட் தன்மை இருக்குது இந்த லெமனில். அதனால நான் வந்து ரொம்ப நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா கூட எதுவுமே ஆகாது. ரோஸ் பிளான்ட்டுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறது மறுநாள் கழுவிடணுன்ட்டு. பாருங்க, இது இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு நம்ம ஸ்ப்ரேயில் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ லெமனுக்கு பதில் வேறு ஏதாவது ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னா, நீங்கள் வந்து காய்கறி வேஸ்ட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு 3 டேஸு அதில் ஒரு 1/4 பங்கு எடுத்துகிட்டு 3 பங்கு தண்ணி, 5 பங்கு தண்ணி வரைக்கும் நீங்கள் விடலாம். பிளெயின் வாட்ரு கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் அதில் கொஞ்சமாக கேர்டு சேர்க்கணும். தயிர் சேர்த்தா ரொம்ப நல்லது, சீக்கிரமாக தளிர் வரும். இப்போ இது கூட ஸ்ப்ரே பண்ணோம்னா நிறைய தளிர் வரும். ஆரஞ்சு பழம் ஜூஸு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணி கூட ஃபஸ்ட்டு செடி காமிச்சேன், நல்லா தளிர் வருதுன்னு. அது போல் லெமனுக்கும் வரும். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சமாக நுனியெல்லாம் கட் பண்ணிடணும். நான் சிசர் கொண்டு வரல, அதனால் நான் சொல்லிக்கிறேன். எப்படின்னா ஃபுல்லாக கொஞ்சம் மாற்றி நீங்கள் போய் இது போல் அடித்து பார்க்கணும், கரெக்டாக வருதான்னு. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். மேலெல்லாம் நல்லா நுனி கட் பண்ணிடணும், அப்போ தான் நல்லது. நான் அப்புறமா கட் பண்ணிவிடுவேன். செடி ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ இது போல் ஸ்ப்ரே பண்ணிட்டோம். மறுநாள் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடணும். சாயங்காலம் திருப்பி இதே போல் ஸ்ப்ரே பண்ணணும். அது போல் ஒரு 3 டேஸ் வரைக்கும் பண்ணலாம். இல்லைன்னா 2 டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் பண்ணலாம். அது போல் கூட நீங்கள் வச்சுக்கலாம், நல்லது. இது கொஞ்சம் தளிர் வந்தவுடனே உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன், நான் காமிக்கிறேன். வேறு செடி ஏதாவது வீடியோ பண்ணால் கூட உங்களுக்கு இந்த செடியும் சொல்கிறேன், காமிச்சிட்டு நம்ம லெமன் பிழிஞ்சு விட்ட செடி இது அப்படின்னு சொல்லிட்டேன். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். அதே சமயத்தில் சாயில் வந்து கொஞ்சமாக நம்ம லூஸ் பண்ணி விடணும், அப்போ தான் நல்லது. இது போல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இங்கே கெட்டியாக மண் இருக்கிற மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரிலாம் வச்சுக்கூடாது பிளான்ட்டு. அதுக்காக, ஏன்னா மேலுக்கு நம்ம பார்க்குறோம், மண்ணுக்குள்ளேயும் பார்க்கணும், அதுக்காக தான். இது போல் சாயில் நல்லா சீண்டி விட்டுட்டு காற்று வர மாதிரி, அதாவது ஏர் போகணும், அதுக்காக தான் நம்ம அப்பப்போ இது போல் சொல்கிறது. இந்த மாதிரி சாயில் நல்லா சீண்டி வைக்கணும் எப்போவுமே. மேல் மண் மட்டும் கொஞ்சம் லூஸாக வச்சுக்கணும் நீங்கள், அப்போ தான் ரொம்ப ரோஜா செடிக்கு நல்லது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.